அனைவருக்கும் வணக்கம். ஒளிர்ச்சுடர் சேனலில் நாம் காணும் தலைப்பு வாஸ்து பூமி தோஷம் நீக்கும் ஸ்தலம். சுவாமியின் திருநாமம் ஸ்தல சயன பெருமாள், தாயார் திருநாமம் நீலமங்கை நாச்சியார், உற்சவர் திருநாமம் உலகுய்ய நின்றான். கலியுகத்தில் நம்மையெல்லாம் காத்து இந்த புவியை உய்விக்க வந்தவர். இந்த உற்சவரின் கையில் புண்டரீகரின் தாமரை மலர் மொட்டு உள்ளது. ஸ்தல புராணம். மகாவிஷ்ணு மீது அதீத பக்தி கொண்டவர் புண்டரீக மகரிஷி. ஒருமுறை வனத்தின் அருகிலிருந்த குளத்தில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மகரிஷியை மிகவும் கவர்ந்தது. அந்த தாமரை மலர்களை பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்க விரும்பினார். தான் நினைத்தபடியே மலர்களை பறித்து கொண்டு செல்லும் வழியில் கடல் நீர் குறுக்கிட்டது. தன் அதீத பக்தியால் கடலில் வழி ஏற்படுத்த தன் கைகளால் இரவு பகலாக கடல் நீரை இறைத்தும் கடல் நீர் வற்றவில்லை. புண்டரீகர் பெருமாளை வேண்ட, நான் உன் மீது கொண்டிருக்கும் அன்பு உண்மையானால் இந்த கடல் நீர் வற்றட்டும், மேலும் எனக்கு வழி உண்டாகட்டும் என்று வேண்டியபடியே தொடர்ந்து கடல் நீரை இறைக்கத் தொடங்கினார். மகாவிஷ்ணு முதியவர் வடிவில் தோன்றி, முனிவரே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. என்னால் சற்று தூரம் கூட நடக்க முடியவில்லை. எனக்கு ஏதாவது உணவு வாங்கி தாருங்கள் என்றார். நீங்கள் வரும் வரை உங்கள் பணியை நான் செய்கிறேன் என்றார். முனிவரும் உணவு வாங்கி கொண்டு திரும்பி வந்தபோது அங்கிருந்த முதியவரை காணவில்லை. கடல் நீர் வற்றி இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அப்பொழுது பெருமாள் சங்கு சக்கரதாரியாக முனிவர் தனக்காக கொண்டு வந்த தாமரை மலரை தன் திருவடிகளில் சேர்த்து கொண்டு புஜங்க சயனத்தில் காட்சி கொடுத்தார். அந்த காட்சியைக் கண்டு அகமகிழ்ந்து போனார். கோயிலின் சிறப்புகள். சுவாமி வலது திருக்கரத்தை தன் மார்பின் மீது உபதேச முத்திரையாக வைத்துள்ளார். புண்டரீக மகரிஷி பெருமாளை கருவறையில் மூலவர் பாதத்தில் வணங்கிய நிலையில் உள்ளார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி மூணு ஆவது தலமாக புகழ்பெற்று விளங்குகிறது. பூதத்தாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். தீர்த்தவாரி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புண்டரீக மகரிஷிக்காக திருமாலே கடல் நீரை இறைத்ததால் இது அர்த்த சேது என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நீராடினால் ராமேஸ்வரத்தில் நீராடிய பலனும் வறுமை நீங்கி செல்வமும் பெறுவர்.
கல்கி அவதார காட்சியை இந்த ஸ்தல சயன பெருமாள் திருமங்கையாழ்வாருக்கு காட்டி அருளியுள்ளார். இதன் மூலம் ஸ்தல சயன பெருமாளே கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறார் என்பது தெளியப்படுத்தியுள்ளது. ஜோதிட ரீதியாக சுவாமியை முறையாக வந்து வழிபட்டால் வீடு, நிலம் வாங்கும் யோகம் அமையும். பூரம், அவிட்டம் நட்ச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அற்புதமான திருக்கோயில். இத்திருக்கோயில் மாமல்லபுரம் பேருந்து நிலையத்தில் மிக அருகில் உள்ளது. அனைவரும் வந்து வழிபட்டு அனைத்து விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.